நம்முடைய அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் பாஞ்சு மாதிரி நல்லா இருக்கு.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச ஆரோக்கியமான மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு ஒரு சுவையான அல்வா செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
நம்ம இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு ஒரு சுவையான அல்வா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவு அரிசி எடுத்து ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த அரிசி வந்து நைட் ஃபுல்லாக ஊறிச்சுனா தாங்க நல்லா ஊறி வரும். அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அரிசி அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம அரிசி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோங்க. ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் அளவு தேவையில்லைங்க. நான் வடிகட்டிட்டு எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்கிறேங்க. இப்போ நான் மிக்சி ஜார்லேயே நல்லா தண்ணி விட்டு கலந்துட்டேங்க. கலந்துட்டு இப்போ வடிகட்டிக்கலாங்க. நல்லா கீழே இறங்கலை அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விடுங்க. நல்லா கீழே இறங்கிடுங்க. இதே மாதிரி வடிகட்டிட்டு பார்க்கலாங்க. 2 டைம் வந்து நான் நல்லா வடிகட்டி எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு கப்பி வந்துச்சுங்க. இந்த கப்பி வந்து நம்மளுக்கு தேவையில்லைங்க. நம்ம 2 டைம் வடிகட்டின பால் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த பால் இருக்கட்டுங்க. அரிசி எடுத்த அதே கப்பில் வந்து நான் 1.5 கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த 1.5 கப் வெல்லம் சேரும்போது நார்மலான ஒரு இனிப்பு இருக்குங்க. இல்லை நீங்கள் இன்னுமே நல்லா தித்திப்பான ஒரு சுவையில் வேணும் அப்படின்னீங்கன்னா ஒரு 1.75 அளவுக்கு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும், கல் இருக்கும். இதை வந்து நம்ம கரையை வச்சு வடிகட்டிக்கலாங்க. அல்வா எடுத்து செட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரேயில் வந்துட்டு ஃபுல்லாக நெய் தடவி வச்சுருக்கேங்க. அரையில் பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக அப்படியே அப்ளை பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து நம்ம முதல்லையே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எடுத்து டக்குன்னு சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் வரும். அரிசி பால் வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடியில் வந்து மாவு மாதிரி படிஞ்சு நின்றுக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த பேனில் வந்து சேர்த்திடலாங்க. அடுத்து வந்து நம்ம வெள்ளை பாகு சேர்த்திக்கலாங்க.
இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விடலாங்க. அதாவது இந்த பாத்திரம் சூடேறி இந்த நம்மளுடைய அரிசி பாலும் சூடாயிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க, கை எடுக்காமல். இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது நல்லா சூடாகி கொதிக்க வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அடுப்பு வந்து நல்லா ஸ்பீடாகவே வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா பப்புள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து நான் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்திருக்குது பார்த்தீங்களா. நம்மளுக்கு அந்த அல்வா பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த டைமில் வந்துட்டு நம்ம நெய் சேர்த்தலாங்க. இதுக்கு வந்து மொத்தமாகவே ஒரு 5 ஸ்பூன் நெய் சேர்த்துனா போதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா ஆரோக்கியமான ஒரு அல்வாங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்குங்க. எல்லாருமே பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து இனி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நல்லாவே கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. நமக்கு அல்வா பக்குவம் சூப்பராக வந்துடுச்சுங்க. ஒரு 7 முந்திரி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்திக்கலாம். கலந்துடலாங்க. பார்த்திங்களா எப்படி வருதுன்ட்டு ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ஓரங்கள்லாம் அந்த நெய் வந்து வர ஆரம்பிக்குது பாருங்கள். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அல்வா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்திங்களா எப்படி சுருண்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். வா, சூப்பராக இருக்குல்லங்க. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து ட்ரேயில் செட் பண்ணிக்கலாங்க. நம்ம பீஸ் போட வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அப்படியே நம்ம எடுத்து கப்பில் மாற்றிக்கலாங்க. நம்ம ட்ரேயில் சேர்த்திக்கலாங்க. இதில் வந்து நான் நெய் அப்ளை பண்ணியிருக்கேங்க. இதை அப்படியே வந்து நம்ம சமன்படுத்திடலாங்க. நம்ம ட்ரேயில் வந்து நல்லா சமன்படுத்தி விட்டுட்டேங்க. இது வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். வந்து நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. நல்லா செட் ஆகிருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க.
வா, சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி பீஸ் போட்டாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி சென்டரில் ஒரு கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நான் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு வந்து 1 மணி நேரம் ஆச்சுங்க. ஆனால் அல்வா வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேறு லெவலில் இருக்குங்க.
நான் செஞ்ச இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.